வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நெதன்யாகுவிற்கு வைக்கப்பட்ட கெடு, ஜூன் 8 போர் நிறுத்தம். ஒரு தாயாக நாங்கள் தோற்றுவிட்டோம், பணைய கைதிகளின் தாய்மார்கள் உருக்கம். குடியிருப்புகளை தாக்கும் IDF படை, போக்கை மறந்த இஸ்ரேல். அரேபியர்களால் அமெரிக்காவை மண்டியிட வைக்க முடியாது. சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் ரத்தம் நெதன்யாகுவின் கைகளில், இஸ்ரேலிய குடும்பங்கள் அறிக்கை. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு மூன்றாம் உலகப் போர், ட்ரம்ப் வெளிப்படை. போர் அமைச்சரவை மந்திரி பென்னி கான்ஸ் சனிக்கிழமை இரவு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு ஒரு இறுதி எச்சரிக்கையை வெளியிட்டார். ஹமாஸின் தோல்விக்கு பிறகு யார் பிரதேசத்தை ஆளக்கூடும் என்பதை நிர்ணயிக்கும் என்பதையும் அவர் முன்கூட்டியே கூற வேண்டும் எனவும் எச்சரித்தார். அவ்வாறு பென்னி கான்ஸ் பிரதமர் நெதன்யாகுவிற்கு ஓர் கெடு திகதியையும் நிர்ணயித்துள்ளார். ஜூன் 8 முதல் ஹமாஸின் கோட்டை வீழ்த்தப்பட வேண்டும் எனவும், அவ்வாறு இல்லாவிட்டால் நெதன்யாகு தனது படைகளை கொண்டு மொத்தமாக காசாவினை விட்டு வெளியேற வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க இஸ்ரேலிய குடியுரிமை உடைய இரண்டு பணைய கைதிகளின் தாய்மார்களான ஜேல் அலெக்சாண்டர் மற்றும் ரேச்சல் கோல்ட்பர்க் போலின் ஹமாஸால் கடத்தப்பட்ட கைதிகளை மீட்டு எடுக்க டெல் அவிவ் பேரணியில் கலந்து கொண்டுள்ளனர். அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய குடியுரிமையை பெற்று நியூ ஜெர்சியை சேர்ந்த சிப்பாயான எடன் அலெக்சாண்டரின் தாயார் ஜேல் குறித்த பேரணியில் பேசும்போது ஒரு தாயாக தனது பாத்திரத்தில் தோல்வியடைந்ததாக உணர்கிறேன் என்று கூறியுள்ளார். நோவா இசை விழாவிலிருந்து கடத்தப்பட்ட ஹெர்ஸ் கோல்ட்பர்க் போலின் தாயார் ரேச்சல் கோல்ட்பர்க் போலின் இன்றிரவு தங்கள் சொந்த குடிமக்களுக்காக எழுந்து நிற்பது மட்டுமல்லாமல் உலகின் பிற குடிமக்களுக்காக எழுந்து நிற்பதற்கும் நன்றி என தெரிவித்துள்ளார். கோல்ட்பர்க் போலின் இந்த வார தொடக்கத்தில் இருந்து கண் மருத்துவரை சந்தித்ததை பற்றி ஒரு கதையை சொல்கிறார். அங்கு அவரது கண்ணீரின் தரம் மிகவும் மோசமாக உள்ளது என்று கண்டுபிடித்ததாக கூறினார். ஜபாலியா அகதிகள் முகாமில் உள்ள பொதுமக்களின் குடியிருப்பு தொகுதிகளையும் இஸ்ரேலிய ராணுவம் அழித்து வருகிறது என்று பாலஸ்தீன குழு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இடம்பெயர்ந்தோருக்கான பள்ளிகள் மற்றும் தங்குமிடங்களும் குறிவைக்கப்படுகின்றன. கடந்த வாரத்தில் நடந்த தரைவழி தாக்குதலின் போது டசின் கணக்கான பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர் என்றும் அவர்களில் பலர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்றும் குழு தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிப்பின் அதிகரித்து வரும் குற்றங்கள் எங்கள் வீரம் மிக்க எதிர்ப்பின் விருப்பத்தை உடைப்பதில் வெற்றி பெறாது அல்லது எங்கள் பெருமைமிக்க மக்களை தங்கள் நிலத்தில் உறுதியாக நிற்க விரும்புவதை தடுக்காது என்று ஹமாஸ் கூறினார். இஸ்ரேலின் தாக்குதல்களை நிறுத்த சர்வதேச சமூகத்திற்கு அழைப்பு விடுத்தார். அரேபியர்களால் அமெரிக்காவை மண்டியிட வைக்க முடியும் என்று நம்பாதீர்கள் என அமெரிக்கா தரப்பிலிருந்து தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அமெரிக்க தூதரை வெளியேற்றுவது அல்லது தூதரகத்தின் பணியை நிறுத்தி வைப்பது, அமெரிக்க ராணுவ தளங்களை முடிவுக்கு கொண்டு வருதல் என்பன நடவாத காரியங்கள் என அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலுடனான இயல்பான ஒப்பந்தங்களை ரத்து செய்தல் சர்வதேச சட்டத்துடன் ஒத்துப்போகிறது. அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்வதை நிறுத்திவிட்டு மற்ற நாடுகளுக்கு, அதாவது சீனா மற்றும் ரஷ்யாவுடன் விரிவான ஒப்பந்தங்களில் ஒத்துழைத்தல் என எதனையும் அமெரிக்காவிற்கு எதிராக செய்ய முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலிய அரசாங்கத்தை தூக்கி எறிந்து காசாவில் போரை நிறுத்தக் கோரி காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரேலியர்களின் குடும்பங்கள் ஓர் அறிக்கையினை வெளியிட்டுள்ளனர். குறித்த அறிக்கையில் ரஃபாவில் ராணுவ நடவடிக்கையை விரிவுபடுத்துவது என்பது வாழும் கைதிகளை காட்டிக் கொடுப்பதும் அவர்களை கைவிடுவதும் என தெரிவித்துள்ளனர். மேலும் இஸ்ரேலிய சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் ரத்தம் நெதன்யாகுவின் கைகளில் உள்ளது. நெதன்யாகு உடனடியாக பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும், ஏனென்றால் அவர் மரணத்தை எதிர்கொள்ள எங்கள் கைதிகளை விட்டு செல்கிறார் என தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்க ஒரே வழி போரை உடனடியாக நிறுத்தி கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தை எட்டுவதுதான் எனவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் வருகின்ற நவம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடக்க உள்ளது. இதில் ஜனநாயக கட்சியின் சார்பில் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடனும் குடியரசுக் கட்சியில் இருந்து முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்பும் போட்டியிடுகின்றனர். இதையொட்டி அவர்கள் இருவரும் நாடு முழுவதும் தீவிர பிரசாரம் செய்து வருகின்றனர். பிரசாரத்தின் போது இருவரும் ஒருவரையொருவர் வசைப்பாடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் அமெரிக்காவின் மினசோட்டா மாகாணத்தில் நடந்த பிரசார கூட்டத்தில் தனது ஆதரவாளர்கள் மத்தியில் பேசிய ட்ரம்ப், முட்டாள்களை வைத்து இந்த நாட்டை நடத்தி வருகிறோம். நம்மிடம் திறமையற்றவர்கள் இருப்பதால் அடுத்த 5 மாதங்களில், அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக மூன்றாம் உலகப் போர் தொடங்கும். இன்று ஆயுத பலம் மிகவும் பயங்கரமாக இருப்பதால் நம் நாட்டில் நிறைய பேர் எஞ்சியிருக்க மாட்டார்கள். நம் நாடு மிகவும் பலவீனமாக உள்ளது. மூன்றாம் உலகப் போரில் விரைவில் முடிவடையும் நாடாக நமது நாடு உள்ளது. ஏனென்றால் நம் நாட்டை வழிநடத்தும் முட்டாள்கள் தான் நம்மிடம் இருக்கிறார்கள் என கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், ஜனாதிபதி தேர்தலுக்கான டிவி விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு முன்பு விவாதத்தில் பங்கேற்பவர்களுக்கு போதைப்பொருள் பரிசோதனை செய்ய வலியுறுத்துவேன் என கூறினார். இத்துடன் சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.